Reflecttmilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூர் அடுத்த மூக்கனூர் குறுமன் குன்றில் அருள்மிகு உண்ணாமுலையம்மன் உடனமர் ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு திரளான கிராம மக்கள் பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் மூக்கனூர் குறுமன் குன்றில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு உண்ணாமுலையம்மன் உடனமர் ஆதி அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரி திருவிழா அதி விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலை அருணாச்சலேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. மகாதேவர் அலங்காரத்தில் திருப்பாச்சி தரிசனம் மற்றும் ஸ்ரீ ஆதி அருணாச்சலேஸ்வரர் பிறைசூடிய பெருமாள் சந்திரசூடேஸ்வரர் அலங்காரத்தில் திருக்காட்சி தரிசனம் அதி விமர்சையாக நடைபெற்றது. பழமை வாய்ந்த இந்த அருணாச்சலேஸ்வரர் கோயில் மகா சிவராத்திரி திருவிழா சிறப்பாக வழிபாடும் மற்றும் பல்வேறு அலங்கார பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து சுற்று வட்டார பகுதியிலிருந்து சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாமி தரிசனம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காலை முதல் சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
சிறப்பு அழைப்பாளர் ஸ்ரீ நடராஜன், ஸ்ரீ திருமுருகன் பைனான்ஸ், கிருஷ்ணகிரி அவர்களுக்கு கோயில் நிர்வாகிகள் சார்பாக சான்றிதழ் அணி அறிவிக்கப்படுகிறது.